வரலாறு என்பது நாம் எல்லோருமே வீடுகளில் பாட்டிகளிடம் கதை கேட்டு கதை சொல்லி வளர்ந்திருப்போம். இப்பொழுதும் கூட நம்ம வீடுகளில் எல்லாமே வந்து கதை வழியாக சொல்லப்படுகின்ற, செவி வழி செய்தியாக கேட்டு கதை வழியாக கடத்தப்பட்ட வரலாறுகள் என்னவென்று சொன்னால், இந்தியாவுடைய வரலாறுகளாக ஆரியர்களுடைய வேதகால நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாறு தான் இன்றைய வரை இந்தியாவினுடைய வரலாறாக எழுதப்பட்டு சொல்லப்பட்டு பரப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. வேதகால நாகரிக வரலாறு என்பது வேற ஒன்றுமல்ல, வர்ண தர்ம மனு சட்டம் சொல்லுகின்ற வர்ண தர்ம அடிப்படையிலான இந்திய சமூகத்தை கட்டமைப்பதுதான் பிஜேபியினுடைய அந்த சனாதன கொள்கை. வர்ண தர்ம அடிப்படையில் இந்த சமூகம் கட்டியெழுப்பப்படுமேயானால் என்னவாகும் என்று நம்மளால் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த பாதிப்புகளில் இருந்து பெண்கள் இப்பொழுதுதான் கல்வி கற்று வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கின்றது. ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்பொழுதுதான் தங்களுடைய இழிநிலைகளில் இருந்து கல்வியை கற்று அதிகாரத்தை நோக்கி நகருகின்ற காலகட்டம் வந்திருக்கின்றது. பிற்படுத்தப்பட்ட மக்களும் இப்பொழுதுதான் கல்வி, அதன் வழியாக பொருளாதாரம், அதிகாரத்தை நோக்கி நகருகின்ற காலகட்டமாக நின்று கொண்டிருக்கின்றது. இப்படி ஒடுக்கப்பட்ட பெண், ஒடுக்கப்பட்டவர்கள் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்கள், பெண்கள் எல்லோரும் கல்வி கற்று பொருளாதார நிலையில் முன்னேறி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது வர்ண தர்ம முறைக்கு, சனாதன முறைக்கு நேர் எதிரானது. அந்த சனாதன முறைக்கு நேர் எதிரானதாக இருப்பதுதான் இந்த கீழடி அகழ்வாய்வு அறிக்கை. ஏன் கீழடி அகழ்வாய்வு அறிக்கை நேர் எதிரானது என்பது தோழர்கள் பல்வேறு பொருள்கள் கிடைத்தது என்பது ஒரு உண்மை. அங்கு சாதிகளின் பெயர்களாலோ மதங்களின் பெயர்களாலோ எந்த விதமான அடையாளங்களும் குறியீடுகளும் கிடைக்கவில்லை என்பது ஒரு உண்மை. ஆனால் இதைவிட இன்னொரு உண்மை என்னவென்று சொன்னால், தமிழர்களுக்கு அல்லது இந்தியாவிற்கு வேதகால நாகரிகம் தான் வரலாறு. அதற்கு ஈடாக அல்லது அதற்கு கிஞ்சித்து கூட ஒரு வரலாறு கிடையாது என்பதை ஆரிய பார்ப்பனிய கூட்டம் ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டு காலம் இந்த மண்ணில் சொல்லி வந்திருக்கிறார்கள், எழுதி வந்திருக்கிறார்கள், நமக்கு பாடமாக கூட கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வரலாறற்ற இந்த இந்திய சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறாக திருப்புமுனையாக கிடைத்ததுதான் ஹரப்பா மொகஞ்சதாரா என்று சொல்லக்கூடிய அந்த சிந்து சிந்து சமவெளியில் கிடைத்த நகர நாகரிகம்.
ஏறத்தாழ சிந்து சமவெளி நாகரிகம் கண்டறியப்பட்டு நூத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஜான் மார்ஷல் என்கின்ற
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கோடிங்க்கு ஈக்குவலா வேல்யூபிளா இருக்கிற ஒரு ஸ்கில் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். நீங்க சக்சஸ்ஃபுல்லா எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் லேர்ன் பண்ணி ஒரு ஹைலி பெய்டு ஃப்ரீலான்சரோ இல்ல ஹை பேயிங் ஜாப்ல பிளேஸ் ஆகுறது அப்படின்னு ஒரு நைன்டி மினிட்ஸ் மாஸ்டர் கிளாஸ்ல நான் உங்களுக்கு டீச்.
ஆங்கிலேயர் அதிகாரிகளால் தான் அந்த சிந்து சமவெளி நாகரிக நதி நாகரிகத்தில் கட்டட கலைகளோடு நாம் கீழடியில் காணுகின்ற அத்தனை அம்சங்களோடும் ஏறத்தாழ இன்னையிலிருந்து ஒரு மூவாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பெரிய நகர நாகரிகத்தோடு, வணிகத்தோடு, கல்வியோடு, தொழில்நுட்பங்களோடு, வரலாற்றுகளோடு, வானியலோடு அத்தனை அறிவுகளையும் பெற்று அவர்கள் வாழ்ந்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவுடைய வரலாறு சிந்து சமவெளியை ஒட்டி அந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம் என்கின்ற வெளிவருகிற பொழுது ஆரிய பார்ப்பனியர் கூட்டத்திற்கு மிகப்பெரிய சம்பட்டி அடிவிழுகிறது. ஏனென்றால் நம்மளுக்கு கதை வழியாக நம்மளுக்கு சொல்லப்பட்ட வரலாறு என்பது வேதகால நாகரிக வரலாறு தான் இந்தியாவுடைய வரலாறு. ராமர் இருந்தார், மகாபாரதம் இருக்கிறது, ராமாயணம் இருக்கிறது, கீதை இருக்கிறது, இதுதான் இந்தியாவுடைய வரலாறு. இப்படித்தான் சொல்லப்பட்டது. வர்ண தர்ம அடிப்படையில் இந்த சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், வர்ண தர்ம அடிப்படையில் இந்த சமுதாயம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்துக்கு எதிராக சிந்து சமவெளி நாகரிகம் வருகிறது. அது வருவதற்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூறு காலங்களில் கூடுதலான படைகளோடு இந்தியாவை வணிகம் செய்ய தொடங்கிய ஆங்கிலேயர்கள் இங்க இருக்கிற மக்களுக்கு கல்வி கொடுக்கிறார்கள். பெண்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எல்லோருக்கும் கல்வி கொடுக்கிறார்கள். அந்த கல்வியின் வழியாக பொருளாதாரம் வருகிறது. அந்த கல்வி பொருளாதாரத்தின் வழியாக ஆங்கிலேயர் அரசுகளிலும் நமக்கான அதிகாரங்களை பிடிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த மூன்று கோட்பாடுகளுமே வர்ண தர்ம வர்ண முறைக்கு எதிரானது, அந்த மனு சட்டத்துக்கு எதிரானது. இந்திய சமூகத்தில் புரையோடி போயிருந்த, கெட்டித்தட்டி போயிருந்த அந்த பார்ப்பனிய சாதிய சமூக கட்டமைப்புக்கு ஆங்கிலேயருடைய வருகைகள் ஒரு வகையில் நம்மை அடிமைப்படுத்தியது அடிமைப்படுத்தியது. இன்னொரு புறம் பார்ப்பனியத்துடைய சாதிய கட்டுமானத்திற்குள் ஒரு நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்தியது. ஆரிய பார்ப்பனிய கூட்டம் பதறி எழுந்தது. நாம் ஏற்படுத்தி வச்சிருக்கின்ற பார்ப்பனியருடைய தலைமைகளில் நாம் சொல்லுவோமே, தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், உள்ளங்காலில் பிறந்தவன் சூத்திரன், இப்படி என்கின்ற ஒரு வர்ண முறையை ஏற்படுத்தி வைத்து பல்வேறு காலகட்டமாக பல்வேறு நூற்றாண்டுகளாக நாம் இந்த சமூகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றோம். அதில் மிகப்பெரிய பேரிடியை இந்த ஆங்கிலேய அரசு உருவாக்கி இருக்கிறது. ஆகையால் நாம் உடனடியாக செய்ய வேண்டிய கடமை என்பது இந்த வர்ண தர்ம முறையை, இந்த சனாதனத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது என்கின்ற காரணத்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுகளில் ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் என்கின்ற இயக்கத்தை அன்று இருக்கின்ற ஆரிய பார்ப்பனிய தலைமை உருவாக்குகிறது. எதற்காக? பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி கற்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி கற்கக்கூடாது. இவர்கள் உடல் உழைப்பாளிகளாக மட்டுமே இருந்து வந்திருக்கிறார்கள். இருக்க வேண்டும் என்பது மனு சட்டம். அந்த மனு சட்டத்திற்கு எல்லா வகையிலும் ஆதாரங்களை கொடுப்பது ராமாயணம், மகாபாரதம், கீதை, பகவத்கீதை, இவைகள் எல்லாம். இதை காலந்தோறும் நம்ம மண்டையிலும் ஏற்றி அதை செயல்படுத்தி வெற்றி கண்டவர்கள் இவர்கள். அந்த வெற்றியில் தான் கீறல் விழுகிறது ஆங்கிலேயருடைய வருகைக்கு அப்புறம். அந்த கீறல் விழுந்ததுக்கு அப்புறம் இவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் என்கின்ற இயக்கத்தை தொடங்குகிறார்கள். அந்த இயக்கத்துடைய நோக்கமே வர்ண தர்மத்தை பாதுகாப்பது, மனு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்துவது, சனாதன இந்தியாவை கட்டி எழுப்புவது. நாம் இன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், ஒரு ஜனநாயகமிக்க இந்த நாடை மாற்ற வேண்டும், ஜனநாயகமிக்க நாடாக இதை மாற்ற வேண்டும் என்று நாம் இன்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதிலே இது சனாதன இந்தியாவாக கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை மிக தீவிரமாக உணர்ந்து செயல்பட்டார்கள். இப்படி செயல்பட்டுக் கொண்டு வருகின்ற பொழுதுதான் நான் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த கட்டடங்கள் எல்லாம் வெளிவருகிறது. இவர்கள் சொல்லுகிற வேதகால நாகரிகத்திற்கு எந்த விதமான வரலாற்று ஆதாரம், அறிவியல் அடிப்படையிலான தரவுகள் எதுவும் கிடையாது. ஏன் என்றால் நாம் எல்லோரும் பார்த்தோம், பாபர் மசூதியினுடைய இடிப்பு வழக்கில் ராமன் மசூதிக்குள் பிறந்ததாக நீதிமன்றத்தில் அவ்வளவு வாதாடிய வழக்கறிஞர்கள் அல்லது அரசு எந்த விதமான பிறப்பு சான்றிதழும் கொடுக்கவில்லை. அவர் பிறந்த இடத்தை காமிக்க முடியவில்லை. ஆனால் என்ன சொன்னார்கள் என்றால், இந்திய சமூக மக்கள் அனைவரும் உணர்ந்து விட்டார்கள், ராமன் அங்குதான் பிறந்தான், அதனால் நீங்கள் மசூதியை இடிக்க வேண்டும் என்று. அதே போலதான் காஷ்மீரினுடைய போராட்டத்திற்காக நின்ற தோழனையும் கூட இவர் தப்பு பண்ணியிருப்பார், ஆகையால் இவரை தூக்கில் போட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி நம்முடைய சிந்தனையில் எல்லா வகைகளிலும் வேதகால நாகரிகத்தை திணித்து
ഈ രണ്ടായിരത്തി ഇരുപത്തിയഞ്ചിലും എ ഐ ഉപയോഗിച്ച് നിങ്ങളുടെ മാർക്കറ്റിംഗ് ഓട്ടോമേറ്റ് ചെയ്യാറില്ല എങ്കിൽ you will be outdated very soon. It's a bitter truth. The sooner you come out of it, the better. Here is the harsh reality. നിങ്ങളുടെ ചുറ്റും.
யூடியூப்ல இருந்து மாசம் லட்சக்கணக்குல சம்பாதிக்கணுமா? ஆனா வியூஸ் வர மாட்டேங்குதா? கியான் டிவி மூலமா வெறும் ஒரு மாசத்துல நாங்க நிறைய பேருக்கு ஜீரோல இருந்து ஒரு லட்சம் வியூஸ், பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ்னு உயர உதவி இருக்கோம். நீங்களும் எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா?
இவர்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் என்பது ஒரு தரவுகளோட அறிவியல் அடிப்படையில் வெளி உலகத்துக்கு கொண்டு வருகிறார் ஜான் மார்ஷல் அவர்கள். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த உடனே அன்று இருக்கிற கோல்வாக்கர், ஹெட்வேக்கர், காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே, இந்த வீர சாவாக்கருடைய அந்த குடும்பி கூடாரங்கள் எல்லாம் கூடுகின்றன. எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுகளில் பிரம்ம போஜனம், ஆரிய போஜனம் என்ற இயக்கத்தை தொடங்கி மனு தர்மத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு செயல்பட்டவர்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் இன்னொரு அடியை கொடுத்தவுடன், இல்ல இல்ல, இதை விட தீவிரமாக ஒரு இயக்கம் நமக்கு தேவைப்படுகிறது, அதை கட்டியெழுப்ப வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிந்து சமவெளி கண்டுபிடிக்கப்பட்டு ஓரே ஆண்டுகளில் ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கம் தொடங்கப்படுகிறது. இந்த மூங்கே, இந்த ஹெட்வேக்கர், இந்த கோல்வாக்கர், இந்த கோட்சே இவர்கள் எல்லாம் கூடி ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தொடங்குகிறார்கள். எல்லோருக்கும் தெரியும், ஆர் எஸ் எஸ் அடிப்படை நோக்கமே இந்தியாவை மதங்களாக, உள்ளிருக்கிற மக்களை சாதிகளாக பிரித்து வைத்து சுரண்டுவதுதான் அதனுடைய அடிப்படை நோக்கம். சுரண்டலுக்கு ஏற்ற வடிவம், சுரண்டலுக்கு ஏற்ற தன்மை பார்ப்பனியம், சாதியம், மதம் இவைகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் தொடங்கப்படுகிறது. ஆக ஆர் எஸ் எஸ் இந்த நோக்கத்திற்காக தொடங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்படி இவர்கள் சொன்ன வேதகால நாகரிகம் இருக்கிறது அல்லவா, அந்த நாகரிகத்திற்கு அந்த அந்த ராமாயண, மகாபாரதம், பகவத்கீதையில் சொல்லப்பட்ட வேதகால நாகரிகம் என்று சொன்னோம் அல்லவா, அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் இவர்கள் நிர்மூலமாக நிற்கும் பொழுதுதான் ஆர் எஸ் எஸ் தொடங்கப்படுகிறது. அப்படி ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்டு இந்தியாவை ஒரு சனாதன வழியில், ஒரு சனாதன நாடாக மாற்ற வேண்டுகின்ற திசையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் கீழடி போன்ற இந்த ஆய்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு நிறைய வரலாறுகள் இருக்கு, தொல்காப்பியம் இருக்கு, திருக்குறள் இருக்கிறது, இன்னும் ஏகப்பட்ட தமிழ் இலக்கியங்கள் இருக்குது. அத்தனை தமிழ் இலக்கியங்களிலும் நம்முடைய வரலாறு மிக நீண்ட அழகிய வடிவங்களில் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு எந்த விதமான அறிவியல் சான்றுகள் இதுவரைக்கும் நம்மகிட்ட இல்லை. ஆனா கீழடி அந்த தொல்காப்பியத்திலிருந்து நமக்கு இருக்கின்ற அத்தனை இலக்கியங்களை உண்மையாக்கி இருக்கிறது, கீழடி உண்மையாக்கி இருக்கிறது. மேலும் இது ஆளப்பட்டால், மேலும் இது உறுதி செய்யப்பட்டால் இந்தியாவினுடைய நாகரிகம் என்பது சிந்து சமவெளியில் தொடங்கி அது கீழடி வரை வந்து முடிந்திருக்கிறது. வேதகால நாகரிகத்திற்கு இங்கே எந்த விதமான இடமும் கிடையாது என்பது நிரூபிக்கப்பட்டால் நிரூபிக்கப்பட்டால் இந்த ஆரிய பார்ப்பனிய கூட்டம், இந்த ஆர் எஸ் எஸ் அடிவரடிகள் எல்லோரும் வந்த இடத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்கும். அல்லது அதிகாரத்தை இழந்து அந்த பார்ப்பனியத்துடைய தலைமை தன்மையை இழந்து நிற்க வேண்டிய நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். ஆக அதனால் தான் கீழடியுடைய அகழ்வாய்வு அறிக்கையை எந்த இடத்திலும் இவர்கள் வெளிப்படுத்திவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள்.
மதுரையில் நம்மளுக்கு கிடைத்த தோழர் வெங்கடேசனுடைய பணி இருக்கிறது அல்லவா, இந்த நம்ம கீழடியுடைய பணிகள் குறித்து இதனுடைய கரிம பொருள்களை ஆய்வுக்கு அனுப்புவதற்கு முன்பாக மைசூருக்கு அனுப்பிய போது அதை தடுத்து நிறுத்தியவர். அப்படி தடுத்து நிறுத்திய பிறகுதான் அது அமெரிக்காவினுடைய அந்த பீட்டா நிறுவனங்களுக்கு போய் கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை வெளிக்கொண்டு வந்தார்கள். கீழடியில் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. தமிழர்கள் சாதி இல்லாமல் வாழ்ந்தார்கள், மதம் இல்லாமல் வாழ்ந்தார்கள், அறிவியல் தொழில்நுட்பத்தோடு அங்கு தொழிற்சாலைகள் அமைத்திருந்தார்கள், கழிவறைகளை கட்டியிருந்தார்கள், நாகரிகங்களோடு வாழ்ந்தார்கள் என்கின்ற பல்வேறு செய்திகள் நம்மளை பெருமிதம் கொள்ள செய்கிறது. ஆனால் நமக்கு அந்த பெருமிதங்களில் எல்லாம் ஆசை இருந்தாலும் கூட அதை அள்ளி பூசிக்கொள்கின்ற அளவுக்கு நமக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்திய சமூகம், தமிழ் சமூகம் அப்படிப்பட்ட சாதிய மதங்களுக்குள் சிக்கிக் கொண்டு இருக்கின்றது. அப்படி சிக்கிக் கொண்டு இருக்கின்ற இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கான திசை வழிகளை சிந்து சமவெளி நாகரிகமும் கீழடியும் காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் இவர்கள் கீழடியினுடைய அகழ்வாய்வு அறிக்கையை வெளியிட மறுக்கிறார்கள். கீழடி எப்படி எட்டோரு கூடுதலான தொன்மை என்பது தூத்துக்குடியில் இருக்கின்ற ஆதிச்சநல்லூர். கீழடி கூட கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆனா ஆதிச்சநல்லூர் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அது வெளியே கொண்டு வந்தாலும் கூட அதனுடைய ஆய்வறிக்கை இன்றைய வரைக்கும் வெளியிடல. அந்த கிடைத்த பொருட்களை எல்லாம், தொல்லியல் பொருட்களை எல்லாம் ஆய்வு செய்வதற்கு கூட அந்த அரசு மறுத்தது. அன்னைக்கு இருந்த அரசு மறுத்தது. நீதிமன்றங்கள் தலையிட்ட பிறகு ஆதிச்சநல்லூரில் கிடைத்த பொருட்களை கார்பனுடைய ஆய்வுக்கு உட்படுத்துங்கள் என்று நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு அனுப்பியது அன்று இருந்த அரசு.
உங்க ஃபேஸ்புக் அக்கவுண்ட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் நண்பர்கள் இருக்காங்களா? அப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க முதல் செக்கை இப்போவே வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் கொடுக்கிறேன். ஏன்னா நான் மாசம் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் என் ஃபேஸ்புக் அக்கவுண்ட்ல இருந்து சம்பாதிக்கிறேன். என்னை போலவும் லட்சக்கணக்கான மத்த கிரியேட்டர்களைப் போலவும்.
பிறகுதான் அது கிமு ஒன்பதாம் நூற்றாண்டு என்று வெளியே தெரிந்தது. ஆக இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பார்ப்பன பனியா சாம்ராஜ்ய கும்பல்களுக்கு இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மொழி வழி மாநிலங்களுடைய வரலாறு என்பது அது எட்டிக்காயத்தான் அதற்கு கசக்கும். ஏனென்று சொன்னால் நான் முன்பு சொன்னது போல் இந்தியாவை சனாதன வழியில், இந்தியாவை சனாதன இந்தியாவாக மாற்ற வேண்டும், அதன் வழியில் வர்ண தர்ம அடிப்படையில் இந்த நாட்டை நிர்வகிக்க வேண்டும், அதன் வழியில் வர்ண தர்மத்தை நடைமுறைப்படுத்துவதன் வாயிலாக மக்களை மேலும் சாதி ரீதியாக மத ரீதியாக பிரித்து வைப்பது அவர்களுக்கு மிக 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 எளிமையான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு மிக வலிமையான தலைமை, வலிமையான நபர் கிடைத்தார் என்று சொன்னால் அது இரண்டாயிரத்தி பதினாலில் கிடைத்த நரேந்திர மோடி தான். நரேந்திர மோடியினுடைய இந்த ஆட்சி காலத்தையும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் தொடங்கப்பட்ட பிரம்ம போஜனம், ஆரிய போஜனத்தினுடைய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்ட நோக்கங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்ற வடிவமாக அவர்களுக்கு கிடைத்தவர் தான் மோடி.
ஹிட்லரை போல் எந்த விதமான ஜனநாயகத்தினுடைய பாதைகளுக்கும் வராதவர், ஜனநாயகத்தை விரும்பாதவர்கள் ஏனென்று சொன்னால் அவர்கள் சனாதனவாதிகள். பேருக்கு ஜனநாயகத்தை மதிப்பது போல் இரண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் வெற்றி பெற்று பாராளுமன்றங்களுக்கு போகும் பொழுது பாராளுமன்றங்களை கோவிலாக நான் நினைக்கிறேன் என்று வணங்கிவிட்டு போனவர் தான் மோடி. ஆனால் அவர் நிறைவேற்றிய அத்தனை திட்டங்களையும் பாருங்கள். எதிர்கட்சிகள் குரல் எழுப்பினால், எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டால் இவர்கள் குரல் வாக்கெடுப்பு என்கின்ற வழியில் பல மசோதாக்களை நிறைவேற்றியவர்கள். ஜனநாயகத்துக்கு எந்த விதமான துளி நம்பிக்கை மற்றவர்கள், வழி கொடுக்காதவர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள், இந்த பிஜேபி காரர்கள். இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மோடி ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற இத்தனை ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை நீங்கள் திருப்பி பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும் ஏன் அவர்களுக்கு மண்ணினுடைய மொழி வழி மாநிலங்களுடைய வரலாறு என்பது, ஆய்வுகள் என்பது அவர்களுக்கு ரெட்டி கசப்பாக அல்லது நிராகரிக்க வேண்டிய, அது எப்பொழுதும் வெளி உலகுக்கு வரக்கூடாது என்பதில் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்தியா பல்வேறு குழுக்களாக, இந்தியாவில் பல்வேறு சாதிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் கீழடி மட்டுமல்ல, இனிமேல் எதிர்காலங்களில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்ற மிக நல்ல ஆய்வாளர்களால், ஆர் பாலகிருஷ்ணன் போன்ற ஐ ஏ எஸ் ஆய்வாளர்களால் இனிமேலும் எதிர்காலங்களில் வந்தால் இந்த கும்பல்கள் இறுதியாக அந்த ஆய்வறிக்கைகளை முடக்கும் முடக்கும். அதில் எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. ஆக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாம், இந்தியா ஜனநாயக வழியில் பயணப்பட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உடையவர்கள் நாம், இதை எதிர்த்து போராடி எல்லா தேசங்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு இறையாண்மை வழிகொண்ட அல்லது ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு அரசியல், ஒரு அரசை அமைப்பதுதான் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் தொடங்கிய அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கிய இந்த சனாதன கும்பலுக்கு, இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு சம்பட்டடியாக இருக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.